நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாம் இடம் ஜாதகத்திலே இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்து கிரகம் தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி, துதியாதிபதி. அந்த துதியாதிபதி சுபகிரகமாக இருந்து லக்கின கேந்திர லாபஸ்தானங்களில் கோணஸ்தானங்களில் அமர்ந்து அந்த இரண்டாம் இடத்தை குரு சுக்கிரன் பார்த்தால் அந்த ஜாதகன் பிறவி முதலே தனவந்தனாக வாழ்வான். நல்ல குடும்பத்தை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்துவான். அவனது பேச்சிலே இனிமை இருக்கும், கனிவு இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், உண்மை இருக்கும் என்றெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடம் என்பது நேத்திரஸ்தானம் என்றும் சொல்லப்படுகிறது. உடல் உறுப்புகளிலே வலது கண்ணை குறிக்கும் நேத்திரஸ்தானம். நேத்திரம் என்றால் கண் என்று பொருள். எனவே உடல் அங்கங்களிலே வலது கண்ணை குறிக்கும். சுபகிரகங்கள் இரண்டாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்து கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று லக்கினத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகனுடைய கண்கள் பிரகாசிக்கும். நேத்திர நோய் இறுதி வரை அண்டாது என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பஸ்தானமான இரண்டாம் இடம் வலுப்பெற்றால் மென்மேலும் அந்த குடும்பம் விருத்தி அடைந்து உறவினர்களெல்லாம் உறவு கொண்டாடுவார்கள். அந்த குடும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பார்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பார்கள், அந்த குடும்பத்தின் தலைவரை வணங்குவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக இவ்வாறான முக்கியமான ஸ்தானம் இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானம் கெட்டுவிட்டால் அவன் தரித்திர உடையவனாக இருப்பான், தரித்திரவனாக அந்த ஜாதகன் அலைவான், அன்னவஸ்திரத்திற்கு கஷ்டப்படுவான், கஷ்ட ஜீவனத்தை பெறுவான் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடம் மிக மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இரண்டாம் இடம்தான் நமது பேச்சை குறிக்கிறது, வாக்கை குறிக்கிறது. அன்றாடம் பேசக்கூடிய பேச்சு உண்மையானதா, பொய்யானதா, கற்பனையானதா, அல்லது கசப்பான பேச்சா, அல்லது கடினமான கோபமான பேச்சா என்பதெல்லாம் என்பதெல்லாம் இந்த இரண்டாம் இடத்தை வைத்து அந்த ஜாதகனுடைய குணாதிசயங்களை அறிந்து கொள்ள முடியும் என்று அதிகால சுவடி சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. எனவே இரண்டாம் இடம் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான மிக முக்கியமான இடம். தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம், இந்த நான்கு விஷயங்களையும் முக்கியமான விஷயங்களாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய இடம். ஒரு ஸ்தானம் என்பது நூற்றுக்கணக்கான காரகங்களை உள்ளடக்கியது. அதிலே மிக முக்கியமான ஸ்தான பலன்கள், காரகங்கள் என்ன என்பதை மட்டும்தான் நாம் அறிகின்றோம். அந்த வாக்கு என்பது அவனுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படையான ஒரு ஒன்று. வாய்மை இருக்க வேண்டும். வாக்கில் வாய்மை இருந்தால் அனைவரும் நம்புவார்கள். நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபராக அந்த ஜாதகன் உலாவ முடியும். எனவே வாக்குஸ்தானம் முக்கியமல்லவா? அடுத்து இரண்டாம் இடம் என்பது முகத்தை குறிக்கும். முகத்திலே இருக்கக்கூடிய கண், மூக்கு, வாய் போன்ற அனைத்து அங்கங்களையும் குறிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்திலே சுபகிரகங்கள் இருந்தால் அழகான அவயங்களை பெற்று ஒரு நல்ல உடலமைப்பை பெற்ற தோற்றப்பொலிவுடைய ஒரு ஜாதகனாக அந்த ஜாதகன் இருப்பான் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே இரண்டாம் இடம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒன்று என்பதை எனது முன்னுரையாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முதலிலே தனஸ்தானம். தனம் என்பது பணத்தை குறிக்கும், சொத்தையும் குறிக்கும். அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான, ஜாதகனுடைய வாழ்க்கைக்கு தேவையானது பணம். பணம் இல்லாதவன் பிணம் என்று ஒரு பழமொழி கூட இருக்கிறது. பணம் இல்லையேல் மரியாதை இருக்காது, மதிப்பு இருக்காது. எனவே அடிப்படை பணம். அந்த பணத்தை கையாளக்கூடிய திறமையும் அவனுடைய நடத்தையும் மிக அத்தியாவசியமானது. அவ்வாறான நேர்மையும் நல்ல உண்மையான பேச்சும் நல்ல நாகரிகமான நடத்தையும் இருந்தால்தான் அந்த பணம் பணத்தா பணத்தை பணமாக சம்பாதித்து அவனை செல்வந்தனாக்கும். இவையெல்லாம் இந்த வீடியோவை காணும் நேயர்கள் முழுமையாக அறிந்த ஒன்று என்றாலும் கூட இவைகளெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்ற கருத்தின் அடிப்படையிலே இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். தனஸ்தானம் பணத்தை தரும் இடம், சொத்தை தரும் இடம். இந்த இடம் தீதுபடக்கூடாது, தீய கிரகங்கள் இங்கே ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, இந்த இடத்தின் அதிபதியாக அவர்கள் இருக்கக்கூடாது. அவ்வாறு அசுபகிரகங்கள் இல்லாமல் சுபகிரகங்கள் இந்த இரண்டாம் இடத்துக்கு கிரகமாக தனாதிபதியாக அமைந்தால் அவன் தனபாக்கியங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடைய முடியும். அந்த இரண்டாம் வீட்டு கிரகம் இரண்டாம் வீட்டிலேயே இருந்தால் சிறப்பு. அல்லது ஏதாவது ஒரு கேந்திர ஸ்தானம், ஒரு திரிகோணஸ்தானம், லாபஸ்தானமாகிய பதினோராம் இடம், பணம் தரும் பதினோராம் இடமான உபஜயஸ்தானம், அல்லது லக்கின கேந்திரம், லக்கினத்தில் இருக்க விருத்தி, லக்கினாதிபதி இரண்டிலே இருந்து தனாதிபதியான இரண்டாம் வீட்டு கிரகம் லக்கினத்திலே பரிவர்த்தனையாக அமர்ந்தால் அந்த ஜாதகன் உழைத்து செல்வத்தை தேடுவான், வாழ்க்கை முழுவதும் அவன் தனவந்தனாக இருப்பான் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே தனஸ்தானத்திலே சூரியன், ராகு, சனி போன்ற கிரகங்கள் இடம்பெற்று அந்த இரண்டாம் இடத்து கிரகம் ஒரு நீச வீட்டிலே அமர்ந்திருந்தாலும், அந்த கிரகம் அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும், அந்த கிரகம் பகை பெற்று பகை ராசியிலே இருந்தாலும், இவ்வளவு பெரிய குடும்பத்திலே அந்த ஜாதகன் பிறந்தாலும் அந்த குடும்பம் சிறு சிறு சிறிதாக நலிவுற்று பின்தங்கி ஏழ்மை நிலையை அடையக்கூடிய ஒரு நிலையை பெறும். அந்த ஜாதகன் அன்னபோஷணத்திற்கும் உடை ஆடைகள் உடுத்துவதற்கான ஒரு நல்ல வசதிகளை பெற முடியாமலும் அவன் கஷ்ட ஜீவனம் செய்ய நேரிடும் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டாம் இடத்துக்கு கிரகம் இரண்டிலேயே இருக்க வேண்டும், அல்லது கேந்திர திரிகோண இடங்களிலே இருக்க வேண்டும், அல்லது உச்சம் பெற்று அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது லக்கினத்திலேயே இருக்க வேண்டும். லக்கினாதிபதிக்கும் இரண்டாம் இடத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு ஏற்பட வேண்டும், அல்லது குரு சுக்கிரன் இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். பார்த்தால் விருத்தி, நாளும் பொழுதும் அந்த குடும்பத்திலே தன தானிய பெருக்கு ஏற்பட்டு செல்வத்தின் உச்ச நிலைக்கு அந்த ஜாதகன் செல்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து வித்தியாஸ்தானம். வித்தியாஸ்தானம் வாக்கு, வாக்கை குறிக்கும் வித்தியாஸ்தானம், வித்தையை குறிக்கும். வித்தையை குறிப்பது புதன் என்றாலும், புதனுடைய வீடுகள் என்றாலும் கூட இரண்டாம் இடம் வித்தையையும் குறிக்கும், அவனுடைய பேச்சு கூர்மையை குறிக்கும், அவனுடைய ஆரம்ப கல்வியை குறிக்கும். எனவே வித்யாஸ்தானம் என்றும் இரண்டாம் இடத்தை சொல்லுவார்கள். அந்த இரண்டாம் இடம் நல்ல கிரகங்களுடைய பார்வையை பெற்று அந்த இரண்டாம் இடத்து கிரகமும் நல்ல நிலையிலே இருந்தால் அவன் ஒரு பண்டிதனாக திகழ்வான், ஒரு வித்வானாக திகழ்வான். பாரத புராணங்களை படித்து பிரசங்கம் செய்யும் ஒரு உயர்ந்த நிலையை அந்த ஜாதகன் பெறுவான் என்றெல்லாம் கூட ஜோதிட சாஸ்திர ஏட்டுச்சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வித்யாஸ்தானம், கல்விஸ்தானம், புத்திஸ்தானம் என்றெல்லாம் சொல்லப்படும் இரண்டாம் இடம் வாக்கு என்ற ஒரு வார்த்தையிலே அடங்குவதால் அந்த வார்த்தைக்குரிய வாக்குக்குரிய இரண்டாம் இடம் ஆரம்ப கல்வியையும் குறிக்கும். எனவே அந்த வித்யாஸ்தானம் பலப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியவனாகவும், ஒழுக்கமான உண்மையான கருத்துக்களை பேசுபவனாகவும், பொய் பேசாதவனாகவும், தில்லுமுள்ளு பேச்சு இருக்காதவனாகவும் இருந்து சீரான நல்ல நம்பிக்கைக்கு உரிய புகழை பெறுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்றெல்லாம் சொல்லப்படுவதால் குடும்பம் எவ்வாறு அமையும்? குடும்பம் என்பது தாய், தந்தை, தங்கை, அண்ணன்மார்கள் அனைவரும் சேர்ந்து வாழ்வதுதான் ஒரு குடும்பம். இன்றைய காலகட்டத்திலே திருமணம் ஆனவுடன் தடி தனி குடித்தனம் செல்வது என்பது வாழ்க்கைக்கு ஏற்றதாக அமைந்துவிட்டது. பல்வேறு துறைகளிலே பல்வேறு இடங்களிலே பணி செய்யக்கூடிய ஒரு நிலையை பெறுவதால் அவ்வாறான அமைப்புகளுக்கு வாய்ப்பில்லாமல் அமைந்து விடுகிறது. எப்படியாயிருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களின் அன்பையும் குடும்ப உறுப்பினர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு பண்பையும் இந்த குடும்பஸ்தானம் விளக்கும். அந்த குடும்பம் நல்ல குடும்பமா, நல்ல நாகரிகத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் உடைய குடும்பமா என்பதையெல்லாம் மற்றவர்கள் அறிய இரண்டாம் இடம் சீர்பட வேண்டும். இரண்டாம் இடத்திலே நல்ல சுபகிரகங்கள் அமர வேண்டும். அந்த சுபகிரகத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். ஒருவேளை இரண்டாம் இடத்து கிரகம் இரண்டாம் இடத்திலே இல்லாவிட்டாலும் கூட திரிகோணஸ்தானங்கள், கேந்திரஸ்தானங்கள், லக்கினஸ்தானம், லாபஸ்தானம் போன்ற இடங்களிலே அமர்ந்து சீர்பெற வேண்டும். அந்த இரண்டாம் வீட்டு கிரகத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாம் வீட்டையும் சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறான அமைப்பு இருந்தால் இரண்டாம் வீடு நல்ல குடும்பத்தை பெற்று சீரும் சிறப்புமாக புகழ்பெற்ற குடும்பமாக அந்த குடும்பம் தலைக்கும். நல்ல புத்திரர்களை பெற்று சீரான குடும்பமாக, வளமான குடும்பமாக, வசதியான குடும்பமாக அது அமைய முடியும் என்பதையெல்லாம் அதிகால சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வீட்டு கிரகம் லக்கினத்தில் இருந்தாலும் சரி, பதினொன்றாம் இடத்திலே இருந்தாலும் சரி, பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். அது பணம் தரும் இடம், ஆதாயம் தரும் இடம், லாபம் தரும் இடம். லாபம் அந்த அந்த வீட்டு கிரகம் லாபாதிபதி. எனவே பதினோராம் வீட்டிலே இருந்து பதினோராம் வீட்டு கிரகம் இரண்டாம் வீட்டிலே இருந்தாலும் அவன் மிகப்பெரிய பிரபுவாக வாழ்வான் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் இடத்திற்கு நேர் எதிரே எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் என்பது சம சப்தம பார்வையை இரண்டாம் இடத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இரண்டாம் இடத்திலே குரு ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புதன் ஆட்சி, வளர்பிறை சந்திரன் அல்லது முழுமதி ஆட்சி போன்ற நிலைகளை உருவாக்கி அங்கே அவர்கள் இருந்து இரண்டாம் இடத்தை பார்த்தால் அந்த வீடு விருத்தியடையும். அந்த வீட்டை நோக்கி அஷ்டலட்சுமிகள் வருவார்கள். அந்த வீட்டிலே லட்சுமி கடாட்சியம் பொங்கும் என்றெல்லாம் கூட ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. மிக வாழ்க்கைக்கு மிக முக்கியமான இடம் இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் தீதுபடாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு தீதுபட்டாலும் கூட அந்த கிரகங்களுக்குரிய பூஜையை, அந்த கிரகத்தின் தேவதையை சீராக வழிபட்டு நிந்தனை செய்து அந்த கிரகத்திற்கு உரிய நாளிலே விதரம், விரதம், நோன்பு போன்றவற்றை கடைபிடித்து ஜாதகன் ஒழுக்க நெறியாக தெய்வ பக்தியாக வேண்டி வந்தால் தோஷங்கள் அகன்று நல்ல நிலையை பெற முடியும் என்றும் கூட சோதிட சாஸ்திரத்தின் துணை அத்தியாயமான பரிகார நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிகார நூல்களிலே பாதிக்கப்பட்ட கிரகங்களுக்கு உரிய தெய்வங்களை வழிபாட்டு நேரங்களை, வழிபாட்டு கிழமைகளை உறுதி செய்து அதன்படி நோன்பிருந்து அந்த கிரகங்களை வழிபட அந்த ஜாதகன் சீர் வருவான், தோஷங்கள் அகன்று நல்லதை பெறுவான் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை நேயர்களுக்கு தெரிவித்து இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய வீடியோக்கள் நிறைய வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட சாஸ்திரத்தின் மூல நூல்களின் உண்மை கருத்துக்களையும் அதனுடைய விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.